இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரைஸை வச்சு ஒரு கேரமல் rice payasam செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்கிறேன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். சேமியா payasam, ஜவ்வரிசி payasam, பாசிப்பருப்பு payasam சாப்பிட்டவங்களுக்கு வித்தியாசமாக இந்த அரிசி payasam இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அது எப்படி செய்கிறேன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கப்பில் அரை கப் basmati rice எடுத்திருக்கேன். இது தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டும். ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன். அதில் அரை லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பசும்பால் தான் சேர்க்குறேன். இப்போ பால் நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சி எடுக்க வேண்டாம். இப்போ நான் அதை சேர்த்துட்டேன். ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை ஒரு டப்பாவில் மாற்றிடலாம். இப்போ மாற்றிட்டேன். நான் இன்றைக்கி basmati rice எடுத்திருக்கேன். நீங்கள் basmati rice உங்கள்கிட்ட இல்லைன்னா எந்த rice வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பால் இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா பொங்கி வந்துருச்சு பால். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அரிசி இது கூட சேர்த்துடலாம். ஏன்னா அரிசி வேகணும், அதுக்காக இப்போயே சேர்த்துடலாம். நம்ம வேகட்டும், அரிசி வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே ஒரு கேரமல்ஸ் ரெடி பண்ணிடலாம். அரிசி எடுத்த கப்லேயே ஒரு கப் சீனி எடுத்திருக்கேன். இப்போ கடாயில் சேர்த்துடலாம். இப்போ சீனி கரைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சீனி மேக்ஸிமம் கரைஞ்சிருச்சு. அடுப்பை இப்போ சிம்மில் வச்சுக்கலாம். இல்லைன்னா கருகி கசப்பு தன்மை வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா சீனி ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. நல்லா ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கேரமல் ரெடி ஆயிடுச்சு. இதை இறக்கிடலாம். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. அரிசியும் ஓரளவு வெந்துருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா கேரமலை இதில் சேர்த்துடலாம். இப்போ கேரமல் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அரிசியும் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பாதாம், பிஸ்தா, முந்திரியை பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொடியும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இது கூட பாதாம் பிசின் கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ சூப்பரான கேரமல் rice payasam தயார். இதை நீங்கள் எப்படியே சூடாகவும் சாப்பிடலாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு கூலிங்காகவும் சாப்பிடலாம்.